சேனைகளின் கர்த்தர் நல்லவரே, சேதமின்றி நம்மை காப்பவரே. சேனைகளின் கர்த்தர் நல்லவரே, சேதமின்றி நம்மை காப்பவரே. சோர்ந்திடும் நேரங்கள் தேற்றிடும் வாக்குகள் சோதனை வென்றிட தந்தருள்வார். சோர்ந்திடும் நேரங்கள் தேற்றிடும் வாக்குகள் சோதனை வென்றிட தந்தருள்வார். எக்காலத்தும் நம்பிடுவோம், திக்கற்ற மக்களின் மறைவிடம், பக்கபலன் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசுவே அடைக்கலம். பக்கபலன் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசுவே அடைக்கலம். வெள்ளங்கள் புரண்டு மோதினாலும் உள்ளத்தின் உறுதி அசையாதே. வெள்ளங்கள் புரண்டு மோதினாலும் உள்ளத்தின் உறுதி அசையாதே. ஏழு மடங்கு நெருப்பு நடுவிலும் இயேசு நம்மோடங்கு நடக்கின்றார். ஏழு மடங்கு நெருப்பு நடுவிலும் இயேசு நம்மோடு நடக்கின்றார். எக்காலத்தும் நம்பிடுவோம், திக்கற்ற பிள்ளையின் மறைவிடம், பக்கபலன் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசுவே அடைக்கலம். பக்கபலன் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசுவே அடைக்கலம். எக்காலத்தும் நம்பிடுவோம், திக்கற்ற மக்களின் மறைவிடம், பக்கபலன் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசுவே அடைக்கலம். ஆழத்தினின்று நாம் கூப்பிடுவோம், ஆத்திரமாய் வந்து தப்புவிப்பார். ஆழத்தினின்று நாம் கூப்பிடுவோம், ஆத்திரமாய் வந்து தப்புவிப்பார். கப்பலின் பின்னணி நித்திரை செய்திடும் கர்த்தர் நம்மோடுண்டு கவலையேன். கப்பலின் பின்னணி நித்திரை செய்திடும் கர்த்தர் நம்மோடுண்டு கவலையேன். எக்காலத்தும் நம்பிடுவோம், திக்கற்ற மக்களின் மறைவிடம். பக்கபலன் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசுவே அடைக்கலம். பக்கபலன் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசுவே அடைக்கலம். காத்திருந்து பெலன் பெற்றிடுவோம், கர்த்தரின் அற்புதம் கண்டிடுவோம். காத்திருந்து பெலன் பெற்றிடுவோம், கர்த்தரின் அற்புதம் கண்டிடுவோம். ஜீவனானாலும் மரணமானாலும் நாம் தேவனின் அன்பில் நிலைத்திருப்போம். ஜீவனானாலும் மரணமானாலும் நாம் தேவனின் அன்பில் நிலைத்திருப்போம். எக்காலத்தும் நம்பிடுவோம், திக்கற்ற மக்களின் மறைவிடம். பக்கபலன் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசுவே அடைக்கலம். பக்கபலன் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசு நம் அடைக்கலம். இயேசு நம் யுத்தங்கள் நடத்துவார், ஏற்றிடுவோம் என்றும் ஜெயக்கொடி. இயேசு நம் யுத்தங்கள் நடத்துவார், ஏற்றிடுவோம் என்றும் ஜெயக்கொடி. யாவையும் ஜெயித்து வானத்தில் பறந்து இயேசுவை சந்தித்து ஆனந்திப்போம். யாவையும் ஜெயித்து வானத்தில் பறந்து இயேசுவை சந்தித்து ஆனந்திப்போம். எக்காலத்தும் நம்பிடுவோம், திக்கற்ற மக்களின் மறைவிடம். பக்கபலன் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசு நம் அடைக்கலம். பக்கபலன் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசு நம் அடைக்கலம். வெள்ளங்கள் புரண்டு மோதினாலும் உள்ளத்தின் உறுதி அசையாதே. வெள்ளங்கள் புரண்டு மோதினாலும் உள்ளத்தின் உறுதி அசையாதே. ஏழு மடங்கு நெருப்பு நடுவிலும் இயேசு நம்மோடங்கு நடக்கின்றார். ஏழு மடங்கு நெருப்பு நடுவிலும் இயேசு நம்மோடங்கு நடக்கின்றார். எக்காலத்தும் நம்பிடுவோம், திக்கற்ற மக்களின் மறைவிடம், பக்கபலன் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசு நம் அடைக்கலம். பக்கபலன் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசு நம் அடைக்கலம். இயேசு நம் யுத்தங்கள் நடத்துவார், ஏற்றிடுவோம் என்றும் ஜெயக்கொடி. இயேசு நம் யுத்தங்கள் நடத்துவார், ஏற்றிடுவோம் என்றும் ஜெயக்கொடி. யாவையும் ஜெயித்து வானத்தில் பறந்து இயேசுவை சந்தித்து ஆனந்திப்போம். யாவையும் ஜெயித்து வானத்தில் பறந்து இயேசுவை சந்தித்து ஆனந்திப்போம். எக்காலத்தும் நம்பிடுவோம், திக்கற்ற மக்களின் மறைவிடம், பக்கபலன் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசு நம் அடைக்கலம். பக்கபலன் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசு நம் அடைக்கலம். காத்திருந்து பெலன் பெற்றிடுவோம், கர்த்தரின் அற்புதம் கண்டிடுவோம். காத்திருந்து பெலன் பெற்றிடுவோம், கர்த்தரின் அற்புதம் கண்டிடுவோம். ஜீவனானாலும் மரணமானாலும் நம் தேவனின் அன்பில் நிலைத்திருப்போம். ஜீவனானாலும் மரணமானாலும் நம் தேவனின் அன்பில் நிலைத்திருப்போம். எக்காலத்தும் நம்பிடுவோம், திக்கற்ற மக்களின் மறைவிடம், பக்கபலன் பாதுகாப்பும்.
இக்கட்டில் இயேசு நம் அடைக்கலம். பக்கபலன் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசு நம் அடைக்கலம். இக்கட்டில் இயேசு நம் அடைக்கலம். இக்கட்டில் இயேசு நம் அடைக்கலம். அல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோம். காமேஷ் பிரதர் ஜெபம் பண்ணுங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம். தேவனுக்காக ஸ்தோத்திரம். பரிசுத்த பரிசுத்த
ஆமென், ஆமென். கேட்குதா கிளியரா? இன்னொரு பாடலையும் பாடுவோம். 1283வது பாடல். நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றி. கடந்த மாதமெல்லாம் கர்த்தர் நம்மோடு இருந்தார். ஸோ இந்த புதிய மாதத்திலும் அவர் நம்மோடு இருப்பார். அல்லேலூயா. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. என் இயேசு என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. மலைகளை தாண்டிடுவேன், கடும் பள்ளங்களை கடந்திடுவேன். மலைகளை தாண்டிடுவேன், கடும் பள்ளங்களை கடந்திடுவேன். சதிகளை முறியடிப்பேன், சாத்தானை ஜெயித்திடுவேன். சதிகளை முறியடிப்பேன், சாத்தானை ஜெயித்திடுவேன். நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. என் இயேசு என்னோடு இருக்கும்போது என்னால் வெற்றி வெற்றியே. சிறைச்சாலை கதவுகளோ என் துதியினால் உடைந்திடுமே. சிறைச்சாலை கதவுகளோ என் துதியினால் உடைந்திடுமே. அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடி பாடி மகிழ்ந்திடுவேன். அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடி பாடி மகிழ்ந்திடுவேன். நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. என் இயேசு என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. மரணமே கூரெங்கே, பாதாளமும் ஜெயம் எங்கே? மரணமே கூரெங்கே, பாதாளமே ஜெயம் எங்கே? கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவெனக்கு ஆதாயமே. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவெனக்கு ஆதாயமே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. என் இயேசு என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. மலைகளை தாண்டிடுவேன், கடும் பள்ளங்களை கடந்திடுவேன். மலைகளை தாண்டிடுவேன், கடும் பள்ளங்களை கடந்திடுவேன். சதிகளை முறியடிப்பேன், ஜெயித்திடுவேன், சாத்தானை ஜெயித்திடுவேன், சதிகளை முறியடிப்பேன், சாத்தானை ஜெயித்திடுவேன். நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. என் இயேசு என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. சிறைச்சாலை கதவுகளும் என் துதியினால் உடைந்திடுமே. ஆமென். சிறைச்சாலை கதவுகளும் என் துதியினால் உடைந்திடுமே. சிறைச்சாலை கதவுகளும் எங்கள் துதியினால் உடைந்திடுமே. அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடிப்பாடி மகிழ்ந்திடுவேன். அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடிப்பாடி மகிழ்ந்திடுவேன். அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடிப்பாடி மகிழ்ந்திடுவேன். நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. என் இயேசு என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. மரணமே கூரெங்கே, பாதாளமே ஜெயம் எங்கே? மரணமே கூரெங்கே, பாதாளமே ஜெயம் எங்கே? கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவெனக்கு ஆதாயமே. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவெனக்கு ஆதாயமே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. என் இயேசு என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. அல்லேலூயா, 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 ஆண்டவரே, எட்டாவது மாதம் ஆகஸ்ட் மாதம் எங்களுக்கு தோல்வி இல்லை, வெற்றி உண்டு. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு இருக்கும்போது, நீர் எங்களோடு இருக்கும்போது, நீர் மாத்திரம் எங்களோடு இருந்தால் போதும் ஆண்டவரே. நீர் எங்களோடு இருக்கும்போது எங்களுக்கு என்னாலும் வெற்றி, எங்கள் ஆவிக்குரிய ஜீவிதத்திலே வெற்றி, எங்களுடைய பொருளாதார விஷயங்களிலே வெற்றி, நாங்கள் போகும் இடமெல்லாம் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிற எங்கள் நல்ல தெய்வமே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆமாண்டவரே, இந்த மாதமும் நாங்கள் மலைகளை தாண்டுவோம் அப்பா, கடும் பள்ளங்களை கடந்து செல்லுவோம், சதிகளை எல்லாம் முறியடிப்போம் ஆண்டவரே. எத்தனையோ சதிகள் அப்பா, சபைகளுக்கு விரோதமாய், குடும்பங்களுக்கு விரோதமாய், ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் பிசாசு வைத்திருக்கிற எல்லா சதிகளையும் இயேசுவின் நாமத்தினால் இந்த மாதம் நாங்கள் முறியடிப்போம் ஆண்டவரே. ரியாக்கபரபம், சாத்தானை ஜெயித்திடுவோம், சாத்தானை ஜெயித்திடுவோம். எல்லாம் சொல்லுவோம், சாத்தானை ஜெயித்திடுவோம். We overcome the satanic power. Hallelujah. நாங்கள் எல்லா பிசாசின் வல்லமைகளையும் சத்துருவின் எல்லா சதிகளையும் வென்று ஜெயித்து ஹல்லேலூயா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, எங்களுடைய துதியினாலே சிறைச்சாலை கதவுகள் எல்லாம் திறக்கும். ரீஹாபா ராபா ஷா ராபா கபா ரபா. ஹல்லேலூயா. அபிஷேகம் எங்களுக்குள்ளே அப்பா, அபிஷேகம் எங்களுக்குள்ளே ஆண்டவரே. எங்கள் மீது வைத்திருக்கும் அபிஷேகத்துக்காக நன்றி. எங்கள் மீது வைத்திருக்கும் அபிஷேகத்துக்காக ஸ்தோத்திரம். அனாயிண்டிங், அனாயிண்டிங், அபிஷேகத்தினால் நுகங்கள் முறிந்து போகும் ஆண்டவரே. எங்கள் கட்டுகள் எல்லாம் அறுந்து போகும் அப்பா இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தாவே, இந்த விடுதலையின் மாதத்திலே அப்பா, இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு விடுதலையின் மாதம், ஒரு சுதந்திர தினத்தின் மாதம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எங்கள் ஆவிக்குரிய ஜீவித்திலே, எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நல்ல விடுதலை கர்த்தர் கொடுப்பீராக. விடுதலையோடு துதிக்க, விடுதலையோடு செபிக்க, விடுதலையோடு வேதம் வாசிக்க, விடுதலையோடு உம்முடைய ஊழியங்களை செய்ய எல்லா தடைகளை இயேசுவின் நாமத்திலே உடைக்கிறோம் ஆண்டவரே. ரிஹாரபரபா. அப்பா உமக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம். மரணம் எங்கு பார்த்தாலும் மரணங்கள் அப்பா, மரணம், மரணம், கொத்து கொத்தாய் கொத்து கொத்தாய் அப்பா, ஆயிரம் ஆயிரமான மரணங்களை நாங்கள் காண்கிறோம், எங்கள் கண்களினால் பார்க்கிறோம். ஆனாலும் எங்களுக்கு ஜீவனின் அதிபதியாய் இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? கிறிஸ்து எங்களுக்கு ஜீவன். ஹல்லேலூயா. எப்ப சாவரட்டும் ஐயா, எங்கள் கர்த்தாவே, இன்றைக்கு மரித்தாலும் பரலோகத்திலே திருமுகத்தை காண்போம். ஹல்லேலூயா. அப்படின்னு அந்த நம்பிக்கை கொடுத்திருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களோடு இருக்க போகிற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. தாமஸ் சோமம் Praise the Lord. இந்த ஆகஸ்ட் மாதம் முதலாம் நாளுக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த 7 மாதங்களும் கர்த்தர் நம்மை கண்மணி போல பாதுகாத்தார். இந்த 8வது மாதம் முதல் நாளிலும் ஆண்டவர் நம்மோடு பேசுகிற ஒரு வார்த்தை யோவான் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல? ஆண்டவர் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார். ஒரு நாளும் நம்மை திக்கு அற்றவளாக, திசை தெரியாதவளாக, கைவிடப்பட்டவளாக நம்மை ஒரு நாளும் விட மாட்டார். அது மட்டும் இல்லை, நான் உன்னிடத்தில் வருவேன்னு சொல்கிறார். ஸோ ஆண்டவர் நம்மிடத்தில் வருகிற தேவன். அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் என்னை காணாது. இந்த உலகம் ஆண்டவரை காணாது. இந்த உலகம் ஆண்டவரை ரிஜெக்ட் பண்ணுகிறது. இந்த உலகம் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த உலகத்தில் உள்ள மக்கள் ஆண்டவரை அறியாமல் இருக்கிறாங்க. ஆண்டவருடைய அன்பை அறியாமல் இருக்காங்க. சத்தியத்தை அறியாமல் இருக்கிறாங்க. ஸோ ஆனால் நீங்களோ என்னை காண்பீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகள், அவர் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட பிள்ளைகள் நிச்சயமாகவே இயேசுவை காண்பீர்கள். நான் பிழைக்கிறபடினாலே, இயேசு கிறிஸ்து பிதாவின் சமூகத்திலே பிழைத்திருக்கிறபடினாலே நீங்களும் பிழைப்பீர்கள். இந்த மாதம் கர்த்தர் நம்மை பிழைக்க வைப்பார், தழைக்க வைப்பார், செழிக்க வைப்பார், ஆசீர்வதிப்பார். அப்படின்னாலே உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். அந்த ஃபெய்த், ஆண்டவர் நிச்சயமாகவே நான் ஆண்டவரை காண்பேன், அவர் என்னை திக்கற்றவராக விடவே மாட்டார், என்னை ஆசீர்வதிக்கிறது. அவர் வந்துட்டால் போதுமே, ஏசப்பா நம்மகிட்ட வந்துட்டால் போதுமே, எல்லா பிளெஸ்ஸிங்ஸ் வரும். பிளெஸ்ஸிங்கே இதை தார அதை தாரம் கேட்பது அல்ல, இயேசுவே ஆசீர்வாதம். இயேசு நம்மக்கிட்ட இருந்தால் போதும். அவர் பிழைத்திருந்தால் நாமும் பிழைப்போம். அவர் நம்மகிட்ட வருவார். நம்முடைய கண்கள் நிச்சயமாய் அவரை காணும். அந்த விசுவாசத்தோடு அவருடைய வருகை எதிர்நோக்கி விசுவாசிகளாகி நாமும் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்திருப்போம். இந்த வாக்கை மறக்க வேண்டாம். கொஞ்சம் காலம்தான், உலகம் காணாது, நீங்களும் நானும் காண்பீர்கள். எதிர்பார்ப்போடு இருப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, எங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த உலகம் திக்கற்ற நிலைமையிலே போயிட்டுருக்கு. பலவிதமான சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்கிறோம், மரணங்களை நாங்கள் பார்க்கிறோம், எத்தனையோ விதமான காரியங்களை எங்கள் கண்கள் காண்கிறது. ஆனால் உம்முடைய ஜனங்களாகிய நாங்கள் எங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லி எங்களை தேற்றின தேவன் எங்களிடத்தில் வருவேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. இந்த உலகம் உம்மை அறியவில்லை, நாங்கள் உம்மை அறிந்திருக்கோம். விசுவாசிகளும் கூட இன்றைக்கு அநேகர் கர்த்தரை அறிகிற அறிவிலே குறைந்திருக்கிறாங்கப்பா. அந்த அறிகிற அறிவிலே இன்னும் அதிகமாய் வளர்ந்து ஆவிக்குரிய ஜீவியத்தில் எங்கள் கண்கள் திறக்கப்பட, உம்மை காண, உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நீரே எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கு. அப்படின்னாலே இந்த மாதம் எங்கள் எல்லா ஆசீர்வாதத்தின் தேவைகளையும் நீர் சந்திப்பீராக, எங்களோடு இருப்பீராக, எங்களை பிழைத்திருக்க செய்வீராக. எல்லாவற்றையும் செய்த உம்முடைய கரத்துக்களை நாங்கள் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. God bless you all. Praise the Lord.